இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை வலை உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 47 முதல் 53 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். வலை உவமை முதல் சீடர்களின் அழைப்பு நிகழ்ச்சியை நினைவுபடுத்துகிறது. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று கூறிய இயேசுதான் இந்த வலை உவமையும் கூறுகிறார். அதாவது, திரு அவையில் நல்லவர்கள் உண்டு, தீயவர்கள் உண்டு. ஆனால் காலத்தின் முடிவில் அவர்கள் பிரிக்கப்படுவார்கள். தீயவர்கள் வேதனைகளுக்கு ஆளாக்கப்படுவார்கள். தீச்சூளை என்பது கடுமையான நீடிக்கின்ற தண்டனையை குறிப்பிடும் இடம். இதைத்தான் எரி நரகம் என்று மத்தேயு குறிப்பிட்டுள்ளார். இது தென்கிழக்கு பகுதியில் இருந்த ஒரு பள்ளத்தாக்கு. எருசலேமின் குப்பை அங்கே நிரந்தரமாக எரிக்கப்பட்டு வந்ததாம். அங்கு ஒரு காலத்தில் நரபலி ஒப்பு கொடுக்கப்பட்டு அந்த இடம் வெறுப்புக்கும் இகழ்ச்சிக்கும் உரியதாகிறது. இந்த கெகன்னாதான் தீச்சூளையாக நரகமாக உருப்பெற்றுள்ளது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த யூத தலைவர்கள் தீயோர்கள் நேர்மையாளரோடு இணைந்து இருப்பதை புரிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. தீயோர்கள் கடவுளாலும் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்றே அவர்கள் கருதினர். எனவே இயேசு அவர்களோடு உரையாடுவதையும் உறவாடுவதையும் உணவு உண்பதையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே இயலவில்லை. இவர் வரிதண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என கேள்வி எழுப்பினர். பாவிகளோடும் வரி தண்டுவோரோடும் விலை மாதரோடும் உறவாடும் இந்த இயேசு கடவுளின் தூதராகவோ மகனாகவோ இருக்க முடியாது என்பதே அவர்கள் எண்ணம். இன்றைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு தேவையான ஒரு சிறந்த பாடத்தை வலை உவமை நமக்கு தருகிறது. தங்களை நல்லோராக கருதும் ஒரு குழுவினருக்கு மட்டுமே உரித்தான இடமல்ல திரு அவை. திரு அவையில் நல்லோரும் தீயோரும் இணைந்தே வாழ்வர். யார் உண்மையில் கடவுள் பார்வையில் நல்லவர் அல்லது தீயவர் என முடிவு செய்வது கடினம்.
அவ்வாறு 100க்கு 100 முடிவு செய்ய மனிதராகிய நம்மால் முடியாது. ஏனெனில் முடிவு செய்ய நாம் கொண்டிருக்கும் அளவுகோல்கள் குறையுள்ளவை. பொதுவாக கட்டளைகளை வைத்தே மனிதரை நல்லவர்கள் தீயவர்கள் என பாகுபாடு செய்கிறோம். ஆனால் எந்த சட்டமுமே எல்லா மனிதருக்கும் 100க்கு 100 ஒரே வகையில் பொருந்துவதில்லை. சட்டங்களை இயற்றிய குழுவின நலன்களையே அவை அதிகார பல வேளைகளில் பிரதிபலிக்கும். சட்டங்கள் இயற்றும்போது பல வேளைகளில் எல்லா மக்களிலும், குறிப்பாக வலிமையற்ற ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்களின் நலன்கள் முழுமையாக கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. எனவே மனிதருள் யார் நல்லவர் யார் தீயவர் என தீர்ப்பிடுவது என்றுமே மனிதராகிய நம் செயலால் இருக்க முடியாது. எனவேதான் இயேசுவும் பிற குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். கிறிஸ்தவ சமூகத்தில் நல்லோரும் தீயோரும் என்றும் இறுதி வரை இருப்ப. தீயோர்கள் மனமாற திருந்தி வாழ வரம்பற்ற வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அனைவரும் அவர்கள் இருப்பது போலவே ஏற்று அன்பு செய்யப்பட வேண்டும். மன்னிப்பு என்பதே மத்தேயு நற்செய்தியில் கிறிஸ்தவ வாழ்வின் மைய விழுமியம். கிறிஸ்தவ சமூகத்தினர் தம் சகோதர சகோதரிகளை 70 தடவை 7 முறை மன்னிக்க வேண்டும் என்கிறார் இயேசு. அதாவது எத்தனை முறை குற்றம் செய்தாலும் அத்தனை முறை மன்னித்து அவர்கள் திருந்தி வாழ வழி செய்ய வேண்டும் என்பது இயேசுவின் போதனை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நல்லவனாக என்று வாழ்வதை விரும்புகின்றேனா? மனமாற்றம் என் வாழ்வில் மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? நல்லவற்றை விரும்பும் இறைவனை ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லவர்களாக வாழவும் தீய வாழ்விலிருந்து மனமாறி நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளவும் நல்லவற்றை விரும்பும் உம்மையே எங்களது இதயத்திலே ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமீன்.